Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த புதிய மாசத்திலும் நம்மோடு கூட வாக்குத்தத்தங்களை கொடுத்து பேசி நம்மை தைரியப்படுத்தி இந்த மாசத்திலே நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறார். இது ஒரு விடுதலையின் மாதமாய் ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலையில் நம்மளை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களை குறித்த ஒரு சித்தம், திட்டம் பெரிதாய் வைத்திருக்கிறபடினால ஒரு காரியமும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதபடி உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு, அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சியை திரும்பவும் கட்டி எழுப்புகிறவராயிருக்கிறார். ஆகவே நாம் இந்த நாளில கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். உங்களுக்காக கர்த்தர் தீர்க்கமாய் பேசுகிற வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. இரக்கமும் மன்னிப்பும் நிறைந்த கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்ட பொழுது தானியேல் என்ற தேவனுடைய மனுஷன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். கர்த்தரிடத்திலே உபவாசம் பண்ணி பாவ அறிக்கை செய்து விண்ணப்பம் பண்ணி, நாங்கள் பாவம் செய்தோம், எங்களை மன்னியும் என்று சொல்லி எங்கள் தேவனாகிய கர்த்தாவே என்று கூப்பிட ஆரம்பிக்கிறார். தானியேல் ஒன்பது நாலிலே வசனம் சொல்லுகிறது, தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த பாவ அறிக்கை செய்து தானியேல் அவருக்காக மாத்திரமல்ல, அவருடைய ஜனங்களுக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தரப்பிலே நின்று ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, வேதத்திலே ஆண்டவர் பாவத்தை மன்னித்து ஜனங்களை திரும்பவும் விடுதலை ஆக்குகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட பாவம் ஒரு பெரிய ஒரு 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 சமாதானத்தை கெடுத்து, தேவ அன்பை கெடுத்து, ஆண்டவர் விட்டு தூரமாக்கி விடுகிறது, குடும்பங்களை பிரிக்கிறது, அநேக ஆசீர்வாதங்களை தடை செய்கிறது. ஆனா ஆனாலும் ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. நாம் பாவ அறிக்கை செய்து உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மன்னிப்பார், திரும்ப கட்டி எழுப்புவார், விடுவிப்பார். ஹல்லேலூயா. லூக்காவின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போய் புத்தி தெளிந்து திரும்பி வந்து அவன் பாவ அறிக்கை செய்கிறான். அவனை பாருங்கள், குமாரன் தகப்பனை நோக்கி, தகப்பனை பரத்துக்கு விரோதமாய் உமக்கு முன்பாய் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் என்று தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறான். தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்திலே தாழ்த்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். நிச்சயம் மன்னித்தார். அந்த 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 சூழ்நிலையை மாற்றி ஆண்டவர் திரும்பவும் அந்த ஸ்தானத்துக்கு அந்த மகனை கொண்டு வந்த அந்த அன்பை திரும்ப ஊற்றுவார். ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவை பாருங்கள்.
பிதாவினிடத்தில் இயேசு ஜெபிக்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாரு அறியாமல் இருக்கிறார்கள். நாங்களும் எல்லா விதத்திலும் இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிற ஒரு கிருபையை நாம் பெற்றிருக்க வேண்டும். இப்பொழுது ஜெபிக்க போறோம். உங்கள் பாவம், குறை, குற்றம், மீறுதெல்லாம் மன்னிக்கிற ஒருவர் உண்டு. எல்லா தீமையும் மாற்றி நன்மையாய் ஆசீர்வதிக்கிறவர் உண்டு. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, ஒரு விசை கூட எங்கள் வாழ்க்கையிலே உமது மன்னிப்பும் இரக்கமும் வருவதாக என்று ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களை, குற்றங்களை, குறைகளை, மீறுதல்களை, உம்மை விட்டு தூரமான காரியங்கள், பின்மாற்றங்கள், ஆண்டவரே உம்மை தேடாமல், உம்மை நேசிக்காமல், அன்பு கூறாமல் எந்தெந்த வழியில ஆண்டவரை செய்த துரோகங்கள் எல்லாத்தையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஒரு விசை கூட ஆண்டவரே எங்கள் சிறையிருப்பை திருப்புவீராக, எங்கள் ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நன்மைகளை அந்த பாவ வாழ்க்கை தடை செய்யாதபடிக்கு நீர் விடுதலையாக்கி தரும்படி ஜெபிக்கிறோம். குடும்பம் குடும்பமாய், சந்ததி சந்ததியாய், தலைமுறை தலைமுறையாய் உம்முடைய மன்னிப்பிலும் இரக்கத்திலும் ஆண்டவரே இப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே பாவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக, வேறு பிரித்தருளுவீராக. இனி பாவம் ஆளுகை செய்யாதபடி கர்த்தருடைய அன்பிலே, சமாதானத்திலே, சந்தோஷத்திலே குடும்பங்களை கட்டி எழுப்பி, ஒவ்வொரு வாழ்க்கையும் கட்டி எழுப்பி ஆசீர்வதித்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணிக்கிறோம். இன்று முதல் எங்கள் வாழ்க்கையிலே மன்னிப்பும் இரக்கமும் பெருகி எங்களை உம் பக்கமாய் இழுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய இரக்கத்துக்கும் மன்னிப்புக்கும் ஜெபிப்போம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.